விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே ராமானுஜபுரம் என்ற குக்கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார் விஜயராஜ் என்ற அழகர்சாமி. அப்போது விருதுநகர் மதுரை மாவட்டத்துடன் இணைந்திருந்தது. சிறுவயது முதலே தனது தந்தையின் அரிசி ஆலையை கவனித்து வந்தார். ஒரு கட்டத்தில் அரிசி ஆலை அதிபராக புல்லட்டில் வலம் வந்தார். சினிமா மோகத்தால் தனது பெயரை விஜயகாந்த் என மாற்றிக்கொண்டார். விஜயகாந்த் சினிமாவில் பீடுநடை போட்டார். சினிமாவில் கோலோச்சிய காலத்தில் நண்பர்களுடனும் நட்பு பாராட்டி வந்தார். இதன் காரணமாக பழைய நண்பர்களை தேடி மதுரைக்கு விஜயகாந்த் அடிக்கடி வந்து சென்றார். மதுரை மீனாட்சியம்மன் கோவில் மேற்கு கோபுர வாசல் பகுதியில் விஜயகாந்தின் சொந்த வீடு உள்ளது. சினிமாவில் கொடிகட்டிய காலம் அது. என் ஆசை மச்சான் என்ற படத்தில் நடிகை ரேவதியுடன் விஜயகாந்த் நடித்த படம் ஹிட் ஆனது. அந்த படத்தில் வரும் ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான் என்ற பாடல் ஹிட் ஆனது. தனக்கு மிகவும் பிடித்தமான அந்த பாடலை மதுரையில் தனது வீட்டின் மொட்டை மாடியில் நண்பர்களுடன் சேர்ந்து விஜயகாந்த் பாடி அகம் மகிழ்ந்து வந்தார். இன்று விஜயகாந்த் நாங்கள் வாழ்ந்த வீட்டில் இல்லாவிட்டாலும் அவரது அன்பும் பாசமும் என்றும் எங்களை விட்டு நீங்காது என்றார் அவரது உடன் பிறந்த சகோதரர் செல்வராஜ்.
சினிமாலேயே அரசியலையும் சாதனை படைத்தவர். ரைஸ் மில்லில் இருக்கும்போது ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுப்பாரு, எல்லாமே கொடுப்பாரு. சினிப்பீல்டில் போகும்போது அதே தான். அவர் வீட்டுக்கு தேடி யார் போனாலுமே சா சாப்பிடாம அனுப்ப மாட்டார். அவரு தான் எங்கள் அண்ணி, அவங்க தான் அப்படி தான், ரெண்டு பேருமே அப்படி தான். பிறந்து வளர்ந்த பூரா இந்த இங்கே தான், இந்த வீடு தான் பிறந்து வளர்ந்த பூரா. எங்கள் மேலே நல்ல பாசம், உறவுகள், நல்ல உறவுகள். இப்போ கூட போனோம், நல்லா இருக்கு நல்லா இருக்கியான்னு கேட்டார். எல்லாமே விசாரிப்பார், பிள்ளைகளை கேட்பார், எல்லாருமே கேட்பார், உதவியெல்லாம் பண்ணியிருப்பார். ரொம்ப மனதை பாதிக்குது.